விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
ஏழு சிக்ஸ் அஞ்சு ஃபோர் மூணு டூ ஒன்னு.
எங்கள் PaperPodiyan.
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 எங்கட பேப்பப்படியன் பேப்பப்படியன் வரா வரா வரா.
வாரா வாரா
வந்துட்டேன் வந்துட்டேன். குட் மார்னிங், இனிய காலை வணக்கம் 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 பொற்கால புதனின் வணக்கங்கள்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
என்ன நல்ல நல்ல பாட்டெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கிறீங்க.
எங்க வேகமா ஆரம்பிங்க பாபு உங்களுடைய பணியை. சரி சரி, வேகமா ஆரம்பிங்க, வேகமா ஆரம்பிங்க,
அப்படி வேகமா அப்படி ஆரம்பிக்கிறது பொற்கால புதனை நான் பாராட்டாம நேரம் போயிட்டு இன்னும் நிறைய போயிட்டு அப்ப பத்திரிகைகள் செய்திகளை ஒன்றுண்டா படிப்போம்.
நேரமாகுது. ம் ம் ம்
நேற்றைய தினம் பேரதிர்ச்சியா இருந்தது என்ன, மொட்டு கட்சி கைவிட்டது.
ம்
அதே மாதிரி தொண்ணூற்றி இரண்டுக்கும் அதிகமான எம்பிக்கள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கே தான் ஆதரவு என்ற செய்தி இன்றைக்கு பிரதான தலைப்புச் செய்தியாக வீரகேசரி பத்திரிகையில் வந்து கிடக்குது.
ம்
அலி சப்ரி, எஸ்பி காஞ்சன, அதே மாதிரி ஷெகான், பிரமித்த திலும் பிரசன்ன பந்துல மகிந்தானந்த சந்திரசேன் உட்பட பொதுஜன பெரமுன உறுப்பினர்கள் உறுதியளிச்சிருக்கிறாங்கண்ணா.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனையினுடைய பிரபலமான அரசியல்வாதிகள் பலர் இப்படி ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பக்கம் சாய்ந்திருக்கிறதாகத்தான் தகவல்கள் வெளியாக இருக்கின்றன.
ஓ, எனவே ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவுடைய தொண்ணூற்றி இரண்டுக்கு மேற்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஜனாதிபதி தேர்தலில் ஆதரவு வழங்கவும் தீர்மானித்திருக்கிறாங்க. நாங்கள் சொன்ன இந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இப்ப அமைச்சர்கள் என்ன அமைச்சர்கள் தானே, இதுல ஒரு சிலரை தவிர மிச்சம் அமைச்சர்கள் என்ன.
ம்
எனவே எல்லாருமே அவருக்கு ஆதரவு என்ற மாதிரி தான் செய்தி தொடர்ந்து செல்கிறது. நாம் வேட்பாளரை களமிறக்குவது குடும்பத்தில் எடுத்த முடிவு, எமது ஆதரவு ஜனாதிபதி ரணிலுக்கு பாதுகாப்பு ராஜாங்க அமைச்சர் பிரமித்து தெரிவிச்சிருக்கிறார்.
ம்
என்ன
ஏற்கனவே வீட்டில் வச்சு முடிவெடுத்துட்டு பிறகு அதை மேடையில் பேசின மாதிரி காய்ச்சிருக்கிறார்.
ஓ, மஹிந்த ராஜபக்சவும் ரணிலுக்குத்தான் ஆதரவு என்ற மாதிரி கதைச்சு அப்புறம் குடும்பத்துக்குள்ள ஒரு வட்ட மேசை ஒன்று போட்டு ஒரு மீட்டிங் போட்டிருக்காங்க போல இருக்கு.
ம் சரி.
அதுக்குள்ள முடிவை மாற்றிட்டாங்களாம்.
ம் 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 ம்
ரணிலை ஆதரிப்பதே மஹிந்தவின் விருப்பம், வீட்டுக்குள் எடுக்கப்பட்ட முடிவை அவரை மாற்றியதாம்.
சரி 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 சரி.
சரியோண்ணா?
மற்றது இந்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடம் சென்றிருக்கிறவர்கள் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனக்காரர்கள் இரவு நேரத்தில் தன்னிடமும் வந்து கலந்துரையாடினார்களாம் என்று நாமல் ராஜபக்ச வேற சொன்னார்.
டாமனமா டோமனமா? ஓ, இப்ப இரவிரவா ஜனாதிபதி ரணிலையும் நிறைய பேர் சந்திச்சிருக்கிறாங்களா இந்த செய்திகள் வந்திருக்கு.
ம்
அனைவரையும் வரவேற்கிறேன் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சொன்ன செய்தி வந்திருக்குன்னா. ஐக்கிய தேசிய கட்சிக்கு எதிராக செயற்படுவோம் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன சொல்லியிருக்கிறாங்க.
ம்
ஐக்கிய தேசிய கட்சிக்கு எதிராக செயற்படுவோம், நாமல் தான் இந்த செய்தியை சொல்லியிருக்கிறார் என்று நாம் ஐக்கிய தேசிய கட்சிக்கு எதிரானவர்கள் என்ற மாதிரியும் சொல்லியிருக்கிறார்.
ஓ, நாமல் சாகர காரியவசம் போன்றோம். ம் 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 ம்
திருக்குறள் பத்திரிகை எடுத்து படிக்கும் பிரதான தலைப்புச் செய்தியாக ராஜபக்சர்களின் ஆதரவை பெறுவதற்கு கடைசி வரை ரணிலின் முயற்சி தொடருமாம், இல்லை என்றால் பாராளுமன்றத்தை கலைக்கவும் நடவடிக்கை எடுக்கலாம் என தகவல்களாம்.
ம் ம் ம்
கடைசி வரை அவர் போராடுவார் போல இருக்கு. என்னன்னா ராஜபக்ச அவர்களின் ஆதரவை பெறுவதற்கு.
ம் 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 இப்படி நீங்க சொல்லும்போது ஜேவிபியினர் சொல்றாங்க கடைசி நேரத்துல ரணில் விக்ரமசிங்க அவர்கள் போட்டி களத்துல இருந்து விலகக்குள்ள ஒரு வாய்ப்பும் இருக்காமட்டு.
ஆ
யார் நேற்று லால்காந்த சொல்லிட்டு இருந்தார் ஜேவிபியுடைய உறுப்பினர், அவர் கடைசி நேரத்துல பாருங்க விலகிடுவார் என்ற மாதிரி எல்லாம் கதைச்சிட்டு இருக்காங்க.
அவர் அப்படியோ
ஆனா ரணில் விக்ரமசிங்க கேட்டா அவர் உறுதியா நிற்கிறார். ஆனா இவர்கள் சொல்றாங்க இல்ல அவர் கடைசி நேரத்துல விலகிடுவார்.
உறுதியா நிற்கிறார். என்ன பாப்போம் பாப்போம் பொறுத்திருந்து பார்ப்போம்.
ம்
நேற்றும் தொண்ணூற்றி இரண்டு எம்பிக்கள் சந்திப்பு என்கின்ற செய்தியும் ஐம்பத்தி மூன்று நாட்களில் பொது தேர்தல் கேள்விக்குறியுடன் பலம் வாய்ந்த அமைச்சர் தகவல் வெளியிட்டிருக்கிறாராம்.
ம் ம் ம்
மொட்டின் முடிவை அடுத்து ரணிலிடம் சென்ற தொண்ணூறு எம்பிக்கள் இரவிரவாக அவருடன் தீவிர சந்திப்பாமண்ணா.
ம்
ரணிலை பலப்படுத்த மஹிந்தவின் திட்டம் இது, ஆதரவை விலக்கியதும் அதற்கே அப்படின்னு சொல்லி கம்மன் வில சொல்லியிருக்கிறார்.
ம்
ரணிலை பலப்படுத்த மஹிந்தவின் திட்டம் இது.
ம்
நான் குழப்பமா என்ன?
இல்லை, என்னடா அந்த ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவுக்கு எதிராக இருக்கின்றவர்களை ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவானவர்களாக மாற்றுவதற்காக எடுக்கப்பட்ட ஒரு ராஜதந்திர தீர்மானமாக உதய கம்மன்பில இதை சுட்டி காட்டுறார்.
ஆ தயாசிரி சஜித் பக்கமாம்.
ம்
அதே மாதிரி ரணிலை ஆதரிக்குமாறு மகிந்தவை வலியுறுத்துவோம், மறுத்தால் ரணிலுக்கு ஆதரவு அமைச்சர் கஞ்சன சொன்ன செய்தி வந்து கிடக்கிறது.
ம் ம்
நாளை முதலாம் திகதி பங்காளிகளை சந்திக்கும் சைத் என்கிற செய்தியும் வந்திருக்கு.
ம்
பங்காளி கட்சிகள் இருக்கு தானே,
மிக முக்கியமான தீர்மானங்கள் நிறைய எடுக்கப்பட இருக்காம்.
அவங்கள தலைவர்களை சந்திக்கப்படுறதா நாளைக்கு.
ம் ம் ம்
ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் சம்பளம் வழங்க இணக்கம், மீண்டும் கூட்ட ஒப்பந்தத்திற்கு விருப்பமாம். இங்கால விமல் வீரவன்சிங்க விமல் வீரவன்ச செய்தி கொண்டு வந்திருக்கேன்.
ம்
பதிமூன்றுக்கு அனைவரும் ஆதரவு. ரணில் , சஜித் அனுரவால் நாட்டுக்கு பெரும் ஆபத்து, தலையிடுமாறு மகாநாயக்கர்களுக்கு விமல் கடிதம் போட்டிருக்கிறாராம்.
ம்
ஜனாதிபதிக்கு ஆதரவளிப்பேன், இல்லாவிட்டால் வீடு செல்வேன், ராஜாங்க அமைச்சர் ரோகண திசாநாயக்கா. எங்க அப்பா நிறைய பேர் முடிவு எடுத்துட்டாங்க. என்ன ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு தெரிவிக்கிறதுக்கு தெரிவிப்போம் அப்படின்னு சொல்லி முடிவு எடுத்திருக்கிறாங்க.
ம்
பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன மாதிரியான அரசியல் நகர்வுகள், காய் நகர்த்தர்கள் எல்லாம் எப்படி போப்பதுன்னு சொல்லி. என்ன
நீங்க சொன்னது போன்று சிலர் முடிவெடுத்துட்டார்கள், இன்னும் சிலர் முடிவெடுக்காமல் எதை செய்வதென்று இன்னும் சிந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ஓ நடுநிலைமையாக இருக்கிறாங்க.
இப்படியாக அரசியலில் சில பேர் அப்படி இருக்கிறாங்க, சில பேர் என்ன செய்யறது அப்படின்றத யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரி சூடு பிடிச்சிட்டு இருக்காலம்.
ஓ சூடு பிடிச்சிருக்கு, பாப்பா பொறுத்தது.
ம்
சரி, நல்ல நல்ல பாட்டுகளை போடுங்க, போட்டு வரேன்.
நன்றி நன்றி.
பாய், டாடா.
PaperPodiyan போலாம்.